வணக்கம், இது உங்கள் actionfour. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தேரி கிழக்கு மரோல் மரோஷி ரோடு, விஜயநகர் பைப்லைன், ரமாபாய் அம்பேத்கர் நகரில் உள்ள ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைப்பதியில் கார்த்திகை திருவிழாவை முன்னிட்டு நவம்பர் மாதம் 17ஆம் தேதி முதல் தினசரி மாலை 7 மணிக்கு சிறப்பு பூஜை, லிங்கேஸ்வரி அகிலத்துடைய திருஏடு வாசிப்பு, அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் நடைபெற்று வருகிறது. நவம்பர் 19ஆம் தேதி புதன்கிழமை கார்த்திகை அமாவாசையை முன்னிட்டு காலை 10:30 மணிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இத்தினத்தில் லக்ஷ்மி தேவி பாற்கடலில் இருந்து அவதரித்த நாள் என்பதால் லக்ஷ்மி தேவியை வழிபடுவது மிகுந்த பலனளிக்கும். சூரியனும் சந்திரனும் விருச்சிக ராசியில் இருப்பது இதன் சிறப்பம்சம் ஆகும். கார்த்திகை அமாவாசை இந்து மதத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது மற்றும் கார்த்திகை மாதம் கிருஷ்ண பட்சத்தில் வருகிறது. இந்த அமாவாசை லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இது தனம் மற்றும் தானம் செய்வதற்கும் ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. பண்டைய மத நம்பிக்கைகளின்படி மகாபாரதத்தின் சாந்தி பர்வத்தின் போது ஸ்ரீ கிருஷ்ணரே கார்த்திகை அமாவாசையின் முக்கியத்துவத்தை பற்றி கூறுகையில், இந்த நாள் எனக்கு மிகவும் பிரியமானது. இந்த நாளில் ஒருவர் என்னை வணங்கினால் அவரது வாழ்க்கையில் தீய விளைவுகள் முடிவுக்கு வரும் என்று கூறுகிறார். இதுவே பக்தர்களின் நம்பிக்கை. அன்னையின் அருள் பெற்ற ஆதிகுரு அம்மையப்பன் பக்தர்களுக்கு ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் குறித்த அறிவுரைகள் வழங்கினார். பகல் 1 மணிக்கு தீபாராதனை நடைபெற்றது. வெள்ளி ஊஞ்சலில் வீற்றிருந்து காட்சியளிக்கும் அன்னைக்கு மலர்களால் அலங்காரம் செய்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. பிற்பகல் 2 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. மாலை 7 மணிக்கு லிங்கேஸ்வரி அகிலத்துடைய மூன்றாவது நாள் திருஏடு வாசிப்பு நடைபெற்றது. அன்னையின் வரலாறு குறித்து எழுதப்பட்ட வாசகங்களை ஆதிகுரு வாசித்தார். இதில் பக்தர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டனர். கார்த்திகை திருவிழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஸ்ரீ லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதி தலைவர் ஆதிகுரு தங்கதுரை அம்மையப்பன் வெகு சிறப்பாக செய்து வருகிறார்.
आदिकेशन भ्रमण करता है, मैं उसके ऊपर सोता हूँ। मैं माता जी का वरदान दिया है, कभी है आप कहाँ रहेगा वो मैं रहूँगा। इसलिए मैं इधर आज इधर 17 दिन का वाचन चालू कर दिया। इसलिए आज माता जी बाहर नहीं आता है। माता जी।
ஆஞ்சனை அஞ்சனை பூதம் அடக்கி ஆதிசிவனே, அஞ்சனை வெள்ளி கம்பம் அன்னை ஆதிசிவனே, அஞ்சனை சொலிக்கும் கம்பம் ஆதிசிவனே, அஞ்சனை அடக்கி லிங்கேஸ்வரி அமர்ந்தாய் ஆதிசிவனே, வடக்கு வாசல் தவம் தவம் அருளி அன்னை ஆதிசிவனே. சான்றோர் தருமத்தில் மேல்மைக்கே ஆதிசிவனே, சான்றோர் நிமிர்ந்திடும் நிமிர்ந்து நிற்குமே ஆதிசிவனே. அள்ளி கவி கவி தந்தாள் அன்னை ஆதிசிவனே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள actionfour news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.